ஆ ஆ அதுக்குள்ளே ஊர் சுற்றுற அளவுக்கு பெரிய லைட்டியை மேலே ஏறி போக பார்க்குறேன். ஆ ஊர் சுத்த போகிறேன், யார் சாப்பாடு போடுவா சொல்லு? ஆ கீழே இறங்கு, இறங்கு, கீழே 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 இறங்கு, கீழே இறங்குடா, இறங்குடா. ஒருத்தி மேலே போயிட்டா. அங்கே பாருங்க, இது ரெண்டு இங்கே உட்காந்து ஊர் சுத்த போயே ஆகணுமா? எல்லாம் ஊர் சுத்த போனீங்கன்னா வழி தெரியாமல் போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க சாப்பாட்டுக்கு? ஆ பெரிய ஆசை தான் உங்களுக்கு. ஒருத்தி எங்க மூணு பேர் இருக்கு, இப்போ ஒருத்தி மேலே போயிருக்கிறா, அவளை தேடிட்டு அவங்க அம்மா கறி போயிருக்கிறா. எல்லாம் இப்போ ஊர் சுத்த போகணுமாமா? அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டீங்களா ஊர் சுற்றுற அளவுக்கு? இங்கே பாருங்க, ம் ஊர் சுத்த போகணுமாமா? ஆ என்னென்ன ஊர் சுத்த போய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் பெருசானா சாப்பாடு போய் சாப்பிட்லாமா இல்லையா? இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னென்ன வேலை டக்கால்ட்டி வேலை பண்ணுறாங்கன்னு பாருங்க. இங்கே ஒருத்தன் பாருங்க என்ன பண்ண. ஏய் கீழே இறங்க, கீழே இறங்க, கீழே இறங்க, கீழே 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 இறங்கு, கீழே கீழே இறங்கு, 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 மிரட்டுறான் பாருங்க. இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, இறங்குன்னு இறங்கு, ஏற தெரிஞ்சதுல இறங்கு, இறங்கு, ஏறனே இல்லை, இறங்கு, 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 கீழே இறங்குன்ட்டேன், இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாகி ஊர் சுத்த போவேன். கீழே இறங்கு, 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 இறங்குனே, கீழே இறங்கு, ஏற தெரியுது, இறங்கு. அப்புறம் வெளியில போனால் எப்படி இறங்குவ? ம் பாருங்க, ஊர் சுத்த போயிடுச்சு ஒன்று. அவங்க அம்மா கறி பின்னாடியே போயிருக்கிறான். ஏய் அதனால் இதுங்களும் ஊர் சுத்த போகணுமாமா. இப்போ ஊர் சுத்த போனால் தான் தெரியும். சாப்பாட்டுக்கு எங்கேயாவது வழி மாறி போயிட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் பெருசாகி போங்களேன், யார் வேண்டானா? ஆ ஐயா ஐயா அட்டூழியம் தாங்க முடியல. ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் மனுஷங்கெல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, புரியுதா? இவ்வளோ ஆசைப்படுங்க, ஓடணும் விளையாடணும்னு ஆசைப்படலாம், கொஞ்சம் பெருசாகணும், ஓகேவா? போய் யாராவது அடித்தாங்கன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? வழி மாதிரி போயிட்டீங்கன்னா கேட்குறேன். நல்லா உங்களுக்கு தனி ரூமு பனிக்கு எல்லாம் இருக்குது. ஆ ஆ இப்படி கூட கூட பேசு நல்லா. ஆ வெளியில் போயிட்டு எங்கே போய் தூங்குவேன், எங்கே போய் சாப்பிடுவ சொல்லு? இந்த வருது பாருங்க, போயிருக்கான். இது அடங்கவே அடங்க மாட்டேங்குது வர வர. இங்கே வான்ட்டு மரியாதையே இல்லை உனக்கு, வா. இன்னும் கொஞ்சம் பெருசாகி வெளியே சுற்றி போ. மயிலோ மாதிரியே கொஞ்சம் வயசு இருக்கு பாருங்க. ஏய் இங்கே வாடி.
இங்கே பாருங்க என்னென்ன டகால்ட்டி வேலை பார்க்குதுன்னு பார்த்தீங்கல்ல. அது ஒன்று தான் அடிக்கடி வெளியே போயிட்டு போயிட்டு வருது. இங்கே பாருங்க, மூணு இப்போ டென்ஷனில் இருக்குது. அவள் மட்டும் வெளியே ஊர் சுற்ற போகிறான், நான் எங்கே போகிறதுன்னு. ஒன்று போகுது, உங்கள் அம்மா அவள் பின்னாடி போகிறா. நீங்கள் எல்லாம் போனீங்கன்னா அவள் யார் பின்னாடி, எத்தனை பேருக்கு பின்னாடி போவா? இதெல்லாம் சீக்கிரம் டகால்ட்டி வேலை பார்த்துட்டு ஓடிடுவாங்க. என்ன நம்ம பார்த்துக்கிட்டாலும். ஆ கூட கூட பேசுகிற பாருங்க. போகணுமாமாங்க ஊர் சுற்ற. கருவா கருவா, ஏ கருவா குட்டி, சாப்பாட்டுக்கு என்னடி பண்ணுவீங்க? அப்படி ஊர் சுற்ற போகணும் போகணும். இங்கே நேரத்துக்கு சாப்பாடு, ஜாலியாக ரெஸ்ட் எடுக்க. மனுஷங்களை பற்றி உனக்கு தெரியாது, துரத்தி விடுவானுங்க தெரியுமா? சோறு ஓட மாட்டானுங்க, துரத்தி விடுவானுங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அக்கா மாதிரி ஏமாற்றி, என்னைய மாதிரி ஏமாற்றி வீட்டை அபகரித்து நேரத்துக்கு சிக்கன் வேணும் அது வேணும் இப்படின்னு என்னையுமே மிரட்டிட்டு அலையலாம் அப்படின்னு பார்க்க, என்னைய மாதிரி எல்லாத்தையும் மிரட்டிட்டு அலையலான்னு பார்க்குறீங்களா? ம் தெரியுதா? இப்போ பெர்கான்ஸ் பெர்கான் குட்டீஸ், ம் புரியுதா இல்லையாடி தங்கங்களா? சாப்பாட்டுக்கு என்னடி பண்ணுவீங்க? எங்கே போய் தங்குவீங்க சொல்லுங்கள்? தூங்குறதுக்கெலாம் ம் சொல்லுங்கள். அழகிகளா, பெத்தால் குட்டிங்களா? இந்த ஒருத்தி மட்டும் அடங்காமல் அது போயிட்டே தான் இருக்குது மேலே ஏறி ஏறி. அவங்க அம்மா வந்தானா தான் இங்கே வருங்க. இவனு வரானா. போங்க எல்லாம் உள்ளே போங்க, போங்க உள்ள உள்ளே வா, போல் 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 போ. பயப்படுதான் வரும் ஏதாவது. உள்ளே போங்க, பேச ரூமில் போட்டு கதவை சாத்துறேன். கீழே வா, மிதிச்சு போடிய மரியாதையே வா. உன்னை பார்த்தா எல்லாம் இங்கே வர, இதுக்கெல்லாம் கீழே போகிறேங்க. இது வா. ஏய் இந்தாடா, ஏய் கீழே வாடா, வாடா, மரியாதை கீழே வா. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது எல்லாம் போகணுமா அங்கே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கருவாயெல்லாம் போயே ஆகணுமா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கருவாய் எது மேலே ஏறி போகிறானாமா, இது மேலே ஏறி மேலே ஏறி தாவறானாமா. என்னடா கருவா பயில பண்ணுற? டேய் கருவா, கருவா குட்டியா, கருவா குட்டி, சாப்பாட்டுக்கு என்னடி பண்ணுவ? இப்போ இப்படி போயே ஆகணும்னா? அறிவு கேட்டானே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எல்லாம் இந்த இவ ஒருத்தி பண்ணதுதான். இங்க வா, கீழே வானே, இங்க வா.
அவள் ஒருத்தி பண்ணுறது இது எல்லாம் அடங்க மாட்டேன் போகும் நானும், அவள் மட்டும் மேலே போய் சுத்துறா அப்படின்ட்டு. வா முடியா, வா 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 வா. ம் தாண்டு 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 தாண்டு. ஜம்ப் பண்ணுவா பாருங்க எப்படி. இதோட ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக குட்டி எப்படி யார் சின்ன சில்லு புள்ள இல்லை. இவங்க தாட்டினதுக்கப்புறம் தான் அவங்க ஆயாக்காரி அங்கிட்டு போவாள். அது வரல அங்கேயே உட்காந்துருப்பா. பெரிய சில்லு வராலாம், பெரிய சில்லு முடுக்க போகிறாளாம். ஏய் பெரிய சில்லு உட்றி, அது பேசாட்டு போகிற. போங்க உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க, இல்லை உள்ளே போங்க. வாடி தாங்க, வாமா வா. ஏய் பெரிய அவங்க அம்மாவை துரத்துறா பாருங்க. வாமா நீ வா, நீ வாடி. ஏதோ அதுக்குள்ளே காலேருந்து உடம்பு சரியில்லாம இருக்கு. வாமா வா. ஏய் வந்தா வந்துட்டு போறா உர்றி. வா சாமி நீ பாருங்க. வாடி என் தங்கம். பாருங்க பெரிய சில்ல துரத்துறா பிள்ளைங்களும். ஏய் வா வாமா நீ வாமா. பாவம் அந்த பிள்ளை பாருங்க அங்கே ஒளிஞ்சிருந்து பார்க்குது. வா சாமி. ஏய் இந்தா, ஏய் இங்க வா சின்ன சில்லு வா. வாங்க எல்லாம் சேர்ந்து பெரிய சில்லை துரத்துறாங்க. வா பாவம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வருது அது. வாமா. ஏய் இங்கே பாருங்க பெரிய சில்லை துரத்துறா பாருங்க. வாமா நீ இந்தாடி. ஒரு வழியா சின்ன சில்லு பிள்ளைங்களெல்லாம் அந்த ரூமில் அடைச்சிட்டு சின்ன சில்லையும் ஏற்றி அடைச்சிட்டு புள்ள பெரிய சில்லுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சுப்பா. பாவம் புள்ள பசியில் இருக்குது. என்ன பண்ணுறா இவங்க அம்மாக்கு? இவ தான் பாவம் கூட்டிகிட்டு வந்து இங்கே சோறு போடுவாங்கன்னு சின்ன சில்லை விட்டா, இப்போ சின்ன சில்லு அவ உள்ளே வந்தானே அவங்க அம்மாவே துரத்துறா பாருங்க. சாப்பிட்றிய தங்கமே.